தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 16/4/2024 செவ்வாய்க்கிழமை. புனர்பூசம் நட்சத்திரம் காலை 7:08 வரை, பிறகு பூசம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நாகதோஷம் நாகதோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது லக்னம் அல்லது சந்திரனுக்கு அதையே இருக்கிறது, அல்லது 2, 4, 8, 12 ராகு கேதுக்கள் இருந்தால் நாகதோஷம் அப்படிம்பாங்க. அதை பற்றிய விளக்கத்தை ஒரு பாடலாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இன்றைக்கு வந்து கும்பராசிக்காரன்னு இருக்குங்க. இப்போ கும்பராசிக்கு 2ல் ராகு 8ல் கேது இருக்குது. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு 2ல் கேது 8ல் ராகு இருக்குது. அப்போ அந்த சர்ப்ப கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அது என்ன செய்யுங்கிறது ஒரு பாடல் உண்டு. 2ல் ராகு 8ல் கேது இருப்பவர் வாழ்வில் தடை அதிகம், முரண்டு பிடிக்கும் எதிர்காலம் முன்னேற்றத்தில் பாதிப்பு. அப்படி பிறக்கிற போதே இருந்தால், இப்போ இன்றைக்கு இருக்கிறதுக்காக இல்லை, பிறக்கிற போதே 2ல் ராகு 8ல் கேது இருந்தால் 2ல் ராகு 8ல் கேது இருப்பவர் வாழ்வில் தடை அதிகம், முரண்டு பிடிக்கும் எதிர்காலம் முன்னேற்றத்தில் பாதிப்பு. வறண்ட காலம் ஒரு காலம், வசந்த காலம் மறுகாலம், திரண்ட செல்வம் ஒரு காலம், திருவோடு ஏந்தல் மறுகாலம், இருண்ட சூழ்நிலை ஒரு காலம், இதயம் மகிழும் மறுகாலம், புரண்டு புரண்டு வந்தடையும் புத்திர களத்திர தோஷம் வரும். அருள் தரும் நாக தெய்வத்தை ஆலயம் சென்று வழிபடவே யோக பலத்துடன் நாள் பார்த்தே உன்னதமாக வணங்கிடுவீர். உருகி உருகி வழிபட்டால் உயர்வு தாழ்வு நிலை மாறும், வருகிற நல்ல வாய்ப்பும் வரும், வளர்ச்சியும் நாளும் கூடி வரும்னு பாடல். இந்த பாம்பு எப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு போகுதோ அது மாதிரி அப் அண்ட் டவுன் ஏற்ற இறக்கமாக இருக்குமா. அந்த ராகுகேது 2, 8 இருந்தால் அவங்க நாகதோஷத்துக்கு என்ன பண்ணணும்னா நாகநாதருக்கு போய் வழிபாடுகள் வச்சுக்கணும். அருகில் இருக்கும் ஆலயம் அல்லது யோக பலம் பெற்ற நாளில் எத்தனையோ நாகஸ்தலங்கள், நாகர்கோவிலிருந்து எத்தனையோ திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம்லாம் இருக்குது. உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய ஸ்தலத்தை தேர்ந்தெடுத்து சென்று அந்த ராகு கால நேரத்தில் வழிபாடுகளை முடித்து வந்தால் வளர்ச்சியில் தளர்ச்சி ஏற்படாது என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, விடியும் பொழுதே வியக்கும் தகவல் வருகின்ற நாள் இந்த நாள். இன்று உங்கள் ராசியிலேயே சூரியன் உச்சம் பெற்றிருக்கின்றார். சித்திரை மாதம் பிறந்து விட்டது. சூரியன் உச்சம் என்றிருக்கின்ற பொழுது 5க்கு அதிபதி உச்சம் பெறுவதனாலே பிள்ளைகள் வழியிலே நல்ல சம்பவம் நடைபெறும். வீடு இடம் வாங்கும் யோகம் உண்டு. மனை தேடி மங்கள செய்தி வருகின்ற நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வருமானம் உயர்கின்ற நாள். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். வளர்ச்சிக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். 11ஆம் இடத்திலே ராகு இருப்பதனாலே பயணங்கள் அதிகரிக்கும். அயல்நாட்டிலிருந்து அனுகூல தகவலும் ஆதாயம் தரும் தகவலும் கிடைக்கலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு தடைகள் விலகி தனவரவு கிடைக்கின்ற நாள். சந்தித்தவர்களால் சந்தோஷம் உண்டு. சிந்திக்காது செய்த காரியங்களில் கூட சிறப்படைவீர்கள். சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள்.
கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் நன்றாக இருப்பதனாலே மங்கள செய்தி ஒன்று மனை தேடி வரப்போகிறது. தங்கு தடைகள் தானாக விலகும். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அதே நேரத்திலே விலையுயர்ந்த பொருட்கள், வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களையும் வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். தாய் வழி ஆதரவு உங்களுக்கு உண்டு. உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியும் இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுகின்ற நாள். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொலைபேசி வழி தகவல் தொழில் முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருக்கும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்க எடுத்த முயற்சி கைகூடும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாகவே கிடைக்கும். அருகில் உள்ளவர்களை அனுசரிப்பு குறையலாம். குடும்பத்தில் உள்ளவர்களை நீங்கள் திருப்திப்படுத்த இயலாது. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். மிக கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். வாரிசுகளால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். வருங்கால நலங்கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். அதிகார பதவியில் உள்ளவர்களை நீங்கள் பகைத்துக் கொள்ள வேண்டாம். இன்று நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வெற்றி செய்திகள் வீடு வந்து சேர்கின்ற நாள். வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையும். தொழில் உத்தியோகத்தில் கணிசமான லாபம் கைகளிலே புரளும். சொத்துக்கள் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். சுகஸ்தானத்திலே சனி செவ்வாய் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லை சிறிது உண்டு. எனவே ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தினால் ஆரோக்கியம் சீராகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. அமைதிக்காக ஆலய வழிபாட்டை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். எதையேனும் நீங்கள் நண்பர்களிடம் ஒப்படைத்தால் அது நடைபெறாமல் போகலாம். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, விரயங்கள் அதிகரிக்கும் நாள். வீடு மாற்றங்களும் நாடு மாற்றங்களும் உங்களுக்கு வந்து சேரலாம். மற்றவர்களை நம்பி நீங்கள் எதுவும் செயல்பட இயலாது. கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற இயலாது. தொழில் உத்தியோகத்தில் மிகுந்த கவனம் தேவை. உங்களுக்கு மேல் அதிகாரிகள் கேட்ட சலுகைகளை வழங்க மறுப்பர். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய சூழல் கூட உண்டு. மிக மிக கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருந்தாலும் மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். உடன்பிறப்புகளும் உடனிருப்பவர்களும் ஒத்துழைப்பு செய்ய மறுப்பார்கள். தடைகள் தானாகவே வந்து கொண்டே இருக்கலாம். அதே நேரத்தில் இடம் வாங்கியதன் மூலமாக சில பிரச்சனைகள் உருவாகலாம். சனி ராசியிலேயே இருப்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்றாலும் கூட மனக்கலக்கம் அதிகரிக்கும் நாளாகவே இந்த நாள் இருக்கின்றது. எனவே செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு புத சுக்கிர யோகம் செயல்படப் போகின்றது. இடம் பூமியால் லாபம், எதிர்பாராத தனலாபம் உண்டு. அயல்நாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். பணிபுரியும் இடத்தில் படிப்படியான முன்னேற்றங்கள் உண்டு. முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு மேலதிகாரிகள் வழங்குவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றங்களும் உண்டு. உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த நாள் மிகுந்த யோகமான நாள். பொருளாதாரத்தில் கூட நிறைவு ஏற்படும் நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.